ஹலோ, அப்ப கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் ரெடியா? அப்ப கயிறு வாங்க, கயிறு வாங்க. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Okay, right. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் வேங்கி வீர விளையாட்டு பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருவரம்பூர் செந்தில் AMK பாண்டியா காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே மாவட்டம் MK brother சார்பாக பாலடி கருப்பர் துணையோடு TN 55 பேட்டை பிளீஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வாடிவாசலில் புகழ் பெற்ற செந்தில் பைனான்ஸ் நிறுவனத்தாரனுடைய செந்தில் AKM பாண்டியா காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் MK brothers Paladi Karuppar துணையோடு TN 55 பேட்டை பிளீஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் ரோடு ராய்த்தான்பட்டியை சேர்ந்த ஜெகதீசன் பாபு நினைவாக 18ஆம் குடியை சேர்ந்த ரிஸ்வன் ரித்திக் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு தஞ்சை மாவட்டம் சிறுவாபுரியை சேர்ந்த அருள் சக்தி போத்தியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முருகன் டீ ஸ்டால் சார்பாக 1 2 501, வேங்கிடாகுளம் காரியக்காரர் செம்மையா தேங்கியாவரி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு மற்றும் வர்ணனையாளர்களை பாராட்டி சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்த முருகையா டீ ஸ்டால் நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடி வாசலில் தனக்கென்று புகழை படைத்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற இடமெல்லாம் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற 5 பேட்டை போலீஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மைக்கேல்பட்டி SPM jallikattu பேரவையின் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை வேங்கிடாகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு பேரவையினுடைய 3ஆம் ஆண்டு வடம் மஞ்சு விரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுல தப்பி விழுகக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
மாட்டுக்கு முன்னாடி தட்டக்கூடாது, டைவ் அடிக்க கூடாது, பெல்ட் அடிக்க கூடாது, மாட்டை சட்டத்தை சொட்டு தள்ளக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் வாடிவாசல் புகழ் திருவரம்பூர் பைனான்ஸ் செந்தில் அவர்களது AMK பாண்டியா காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பாலடி கருப்பர் துணையோடு TN 55 பேட்டை பிளிஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காளையா காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற மாட்டை விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் MK brothers Paladi கருப்பர் துணையோடு TN 55 பேட்டை பிளிஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.